தமிழக மக்கள் விரும்பும் தங்கமயில் இப்போது கௌரிவாக்கம் மற்றும் ஊரப்பாக்கத்தில் ஜூலை ஆறாம் தேதி பிரம்மாண்ட திறப்பு விழா.
தமிழகத்தினுடைய அச்சுக்கலை வரலாறு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வரலாறு. ஏன் அப்படின்னா, ஒருவேளை அச்சுக்கலை அப்படிங்கிறது தமிழகத்துல வராம போயிருந்தா பல நூல்கள் நமக்கு வந்து தெரியாமலே போயிருக்கும். ஒருவேளை இந்த அச்சு இயந்திரங்கள் வராம போயிருந்தா அப்படி இருக்கக்கூடிய ஓலை சுவடிகள் இருக்கக்கூடிய பல நூல்கள் நமக்கு கிடைக்காமலே போயிருக்கும். அந்த வகையில அச்சு இயந்திரங்களுடைய வருகை அப்படிங்கிறது நமக்கு ஒரு கொடை அப்படின்னு தான் சொல்லணும். முதன் முதலாக செவ்வியல் இலக்கியங்களை பதிப்பிக்கப்பட்ட ஒரு நூல் திருக்குறள் சொல்லலாம். ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பதிப்பிக்கப்பட்ட திருக்குறள் நூல்களை முப்பத்தி மூன்று நூல்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து இரண்டாயிரம் வரை பதிப்பிக்கப்பட்ட திருக்குறள் நூல்கள்ல இருநூற்றி இருபத்தி ரெண்டு நூல்கள், அது மட்டும் இல்லாம திருக்குறள் சார்ந்து எழுதப்பட்ட நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு
கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது நூல்கள் சென்னை தரமணியில இருக்கக்கூடிய ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்துல உங்களால பார்க்க முடியும்.
முதன் முதலாக திருக்குறள்ல ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டுல தான் முதல் திருக்குறள் பதிப்பு வெளிவருது. அது திருக்குறள் அப்படிங்கிற பெயர்ல வராம திருக்குறள் மூல நூல் அப்படிங்கிற ஒரு பெயர்ல தான் வெளிவருது. இந்த திருக்குறளுடைய முதல் பதிப்பு உலகத்துல ஐந்து தான் இருக்குது. அதுல ஒன்று இந்த நூலகத்துல இருக்கு. அந்த திருக்குறளுடைய முதல் பதிப்பு தான் நீங்க இப்ப பார்க்க போறீங்க. நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டுல பதிப்பிக்கப்பட்ட திருக்குறளுடைய முதல் பிரதி. இது எடுக்கிறதுக்கே ரொம்ப ஒரு பயமா தான் இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு மெலிதா அந்த காகிதம் எல்லாமே இருக்கிறது. இதுல வந்துட்டு வெறுமே திருக்குறள் மட்டுமே அதுல பதிப்பிக்கல, கூடவே நாலடியார், அது மட்டும் இல்லாம திருவள்ளுவ மாலையும் சேர்ந்து இதை பதிப்பிச்சிருக்காங்க. இதனுடைய முதல் பக்கத்துல என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா திருக்குறள் மூல பாடம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதுக்கு கீழவே வந்து இன்னொரு ஒரு வாக்கியமும் கொடுத்திருக்காங்க. இலக்கண இலக்கிய ஆராய்ச்சி உடையவர்களால் பிழையற ஆராய்ந்து சுத்த பாடமாக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு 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 வார்த்தைகளும் சேர்த்து வந்து இதுல கொடுத்திருக்காங்க. இதுல இன்னும் முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம ஓலைச்சுவடிகள்ல எழுதும் போதுட்டு பொதுவாகவே தமிழ்ல அந்த மெய்யெழுத்தினுடைய அந்த புள்ளிகள் இல்லாம தான் வந்து எழுதியிருப்பாங்க. ஓலைச்சுவடிகள்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இதுல அந்த திருக்குறளையும் அவங்க வந்து பதிப்பிச்சிருக்காங்க. இதுல நீங்க அகர முதல எழுத்தெல்லாம் அப்படிங்கிற இந்த ஒரு குறள் நீங்க இதுல படிக்கும்போது அதுல கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது, அதுதானா அப்படிங்கிற கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருக்கு. ஏன்னா ஆஹ் ஓலைச்சுவடிகள் இருக்கக்கூடிய அதே ஆஹ் எழுத்தோட அதே எழுத்துருவோட இதுல வந்து அதுல பதிப்பிச்சிருக்காங்க. அடுத்து இந்த புத்தகம், இந்த ஒரு நூலை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா மூல உரையை தழுவி திருத்தணிகை சரவண பெருமாள் அவர்கள் எழுதின தெளிப்பொருள் விளக்கம். இது வந்து முழுக்க முழுக்க அவர் எழுதின அந்த ஒரு நூல், ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழுல வெளிவந்த ஒரு நூல். இது வந்து இந்த நூலகத்துல மிக முக்கியமான ஒரு நூலாகவும் கருதப்படுது.
இந்த புத்தகம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல ராமநாதபுரம் மன்னரோட ஏற்பாட்டுல யாழ்ப்பாண ஆறுமுக நாவலரால் பதிப்பிக்கப்பட்ட ஒரு நூல். இந்த நூல் வந்து இந்த நூலகத்துல கூட இன்னும் மிக முக்கியமான ஒரு நூல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த நூலை நீங்க பார்க்கும்போது வெறுமனே திருக்குறள் சார்ந்த உரை மட்டும் இல்லாம இந்த திருக்குறளை பல்வேறு இலக்கியங்கள், அதே மாதிரி சைவ சமய தத்துவங்களோட ஒப்பிட்டு அந்த அடிக்குறிப்புகளோட இந்த ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தை நீங்க பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப பழமையான ஒரு புத்தகம். தொடுறதுக்கே வந்து அந்த அளவுக்கு ஒரு பயமோட தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பழமையான ஒரு ஒரு சேகரிப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த நூலகத்துல இந்த நூல்கள் மட்டும் இல்லாம ஜி யு போப், எல்லிஸ் போன்ற வெளிநாட்டு அறிஞர்களுடைய நூல்களும் இங்க பாதுகாக்கப்படுது. அது மட்டும் இல்லாம காளிங்கர், சரவண பெருமாள் ஐயர் போன்ற உரையாசிரியர்களுடைய நூல்களும் இங்க பாதுகாக்கப்படுது. திருக்குறளுக்கு எப்பவுமே ஒரு பெருமை இருக்கு. என்ன அப்படின்னா உலகத்துல அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல்கள்ல திருக்குறளும் ஒன்று. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு இந்திய மொழிகள், அதே மாதிரி முப்பது உலக மொழிகள்ல திருக்குறள் இதுவரைக்கும் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கு. தமிழக அரசு திருக்குறளை மொழியாக்கம் செய்யறதுக்காகவே தனியா நிதி ஒதுக்கீடும் செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்ட நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளினுடைய மொழிகளிலும் திருக்குறளை மொழியாக்கம் செய்யறதுக்கான பணிகளும் செஞ்சுட்டு வராங்க. இந்த பெருமைக்குரிய திருக்குறள் நூல்கள், அதுவும் நம்ம யாருக்கும் பார்க்க முடியாத, பார்க்க கிடைக்காத பல அரிய நூல்களை அழியாத வண்ணம் டிஜிட்டல் முறையில பதிவேற்றம் செஞ்சு பாதுகாத்துட்டு வராங்க சென்னை தரமணியில இருக்கக்கூடிய ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம்.
Roja Muthiah ஆராய்ச்சி நூலகம் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுத்திருக்கு. தமிழ் அறிவு வளாகத்தை ஒன்று கட்டி எழுப்புவதற்கான ஒரு முன்னெடுப்பு. இந்த தமிழ் அறிவு வளாகத்தை கட்டி எழுப்புவதற்கு நாற்பது கோடி நமக்கு தேவை இருக்குது. நம்மளுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கான அனைவருக்குமான ஒரு இடமாக தான் இது உருவாக இருக்கிறது. இந்த இடத்துக்கு கைகோர்த்து இந்த தமிழ் அறிவு வளாகத்தை கட்டி எழுப்பணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். எல்லோரும் அவங்களால இயன்ற வரை சிறிதோ பெரிதோ இதில் கான்ட்ரிபியூட் பண்ணி அதன் மூலமாக வரக்கூடிய தொகையை வைத்து தான் அந்த கட்டிடத்தை நாங்கள் கட்ட எழுப்ப இருக்கிறோம். அந்த வகையில் இந்த முன்னெடுப்பிற்கு எங்களுடன் உறுதுணையாக நின்று தமிழர்கள் அனைவரும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களின் அபிமானம் பெற்ற தங்கமயில் ஜுவல்லரி இப்போது கௌரிவாக்கம் மற்றும் ஊரப்பாக்கத்தில். திறப்பு விழா சிறப்பு சலுகையாக ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்திற்கும் மூவாயிரம் ரூபாய் தள்ளுபடி. வெள்ளி மற்றும் வைர நகைகளுக்கும் சலுகைகள் உண்டு.